Jeeva Today நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது, இப்போ கோர்ட்டில் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. யாருக்கு அப்படின்னு சொன்னால், நம்ம chithambaramத்தில் இருக்கக்கூடிய தீட்சிதர்களை நோக்கி அந்த உத்தரவு செலுத்தப்பட்டிருக்கு. அது என்னன்னு கேட்டால், நீ ஒழுங்காக கணக்கு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. சரி, ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, எதனால இது வந்து ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். அதாவது தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் தீட்சிதர்கள் கையில், இன்னும் சொல்லப்போனால் பார்ப்பனர்களில் ஒரு பிரிவு, அவங்க வந்து மற்ற பார்ப்பனர்களை கூட சேர்த்துக்கிறது இல்லை, அந்த மாதிரி ஒரு சின்ன குரூப்பு அவர்களுடைய கையில், அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில் வந்து chithambaram கோயில். சரியா? இந்த chithambaram கோயிலும் தக்கலையில் இருக்கிற பத்மநாபபுரம் கோயில் தான் உங்களுக்கு வந்து சொத்து ரிலேட்டடாக நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய கோயில். இதில் அந்த பத்மநாபபுரம் கோயிலை பற்றி இப்போ நம்ம பேச போகிறதில்ல, இந்த chithambaram கோயிலை பற்றி மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். இந்த கோயிலோடு நிறைய வழக்குகள், நிறைய பிரச்சனைகள் வரலாற்று காலம் தொட்டு இருந்துகிட்ருக்கு. நீங்கள் நம்முடைய ராமலிங்க அடிகளாருடைய மரணம் குறித்து கூட இதில் வந்து நிறைய கேள்விகள்லாம் உண்டு. ஆனால் நம்ம இப்போ அதுக்குள்ளாரெல்லாம் போகலை. இந்த கணக்கு கேட்கக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டும் நம்ம சில வரிசைப்படுத்தி சில விவரங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, பிடிஆர் ஐயா அவர்களுடைய காலத்தில் தான் இந்த இந்து அறநிலையத்துறை அப்படிங்கிறத ஏற்படுத்தி மன்னர்கள் காலத்திலிருந்து தோற்றுவித்து பொதுமக்களுடைய பணத்தினால் கட்டப்பட்டிருந்த கோயில்கள், இந்து கோயில்களை வந்து இனிமேல் அரசாங்கம் நிர்வகிக்கும். முதல்ல ஒரு கணக்கெடுப்போம், அந்த கோயில்களில் எவ்வளவு சொத்து இருக்குது, என்ன பெயரில் இருக்குது, யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா ஒரு கணக்கெடுப்போங்கிற முயற்சியை அவங்க ஆரம்பித்தாங்க. தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சொத்து பற்றிய ஒரு முடிவு அது. அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் பிஜேபிக்கு வந்து அது டார்கெட்டு. நீங்கள் இந்து அறநிலையத்துறையை வந்து மீண்டும் அதை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய வெளிப்படையான முழக்கமாகவே அவங்க வச்சிட்ருக்கிறாங்க. இப்போ இதோட ரிலேட் பண்ணி தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்க போகிறோம். ஏன் இவங்க இந்து அறநிலையத்துறையை வந்து டார்கெட் பண்ணுறாங்க, இந்து அறநிலையத்துறை இவங்களுக்கு எப்படி தொந்தரவாக இருக்குது, யாருக்கு அது உண்மையில் இடையூறாக இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம், இல்லைங்களா? ஏன்னு கேட்டால் இந்து அறநிலையத்துறை மீது இவர்கள் டார்கெட் பண்ண பண்ண தான் நம்ம வந்து ஏதோ இங்கே வந்து இந்து அறநிலையத்துறையே வந்து பக்தி வேலைகளை செய்யணுங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மையில் என்னன்னு கேட்டால் இந்து அறநிலையத்துறை பெரியாருடைய மொழியில் சொல்லப்போனால் அது ஒரு கணக்கு பிள்ளை. நீங்கள் எல்லாம் ஒழுங்காக அந்த சொத்தை பராமரிக்கிறீங்களா, அதில் முறைப்படியான வேலைகளை செய்கிறீங்களா அப்படின்னு பார்க்கின்ற ஒரு துறை தான். இந்த chithambaram கோயில் வந்து பார்த்திங்கன்னா 2008 இந்து அறநிலையத்துறை முதல் முறையாக கணக்கு கேட்குது. அப்படி கேட்கும்போது இவங்க கொடுத்த கணக்கு பாருங்கள், அதாவது லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்களை வச்சுருக்கக்கூடிய, நிலங்களை வச்சுருக்கக்கூடிய ஒரு கோயில், வெளிநாட்டில் சொத்துக்களை வச்சுருக்கக்கூடிய ஒரு கோயில், அந்த கோயில் வந்து கொடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா 2008னுடைய பொருளாதார நிலவரம் எல்லாருக்கும் தெரியும். கொடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 30,000 ரூபா வருமானம் வருங்க. இப்போ கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 199 ரூபா இருக்குது அப்படின்னு கணக்கு கொடுத்தாங்க. சரின்னு இந்து என்டோமெண்ட் போர்டு என்ன பண்ணுச்சுன்னா, இனி வரவு செலவு கணக்கெல்லாம் நாங்கள் பார்க்குறோன்னு அது கண்ட்ரோலில் எடுத்து ஒரு உண்டியலை அங்கே வச்சாங்க. சரிங்களா? அதாவது நேரடியாக அர்ச்சகர்களுடைய கைக்கு பொருளாதாரம் போகாமல் வர்றவங்க காணிக்கையை உண்டியலில் போடுங்க அப்படின்னு உண்டியல் வச்ச உடனே 1.5 வருஷத்தில் 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபா வசூலாச்சு. அது போக நிறைய தங்க காசு அந்த உண்டியலில் வந்து குவிஞ்சிச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம பணக்காரங்கள்லாம் பணம் சேர்த்த உடனே எப்படி பணம் சேர்த்துருந்தாலும் கடவுளோட கோபத்தை சம்பாதிச்சுக்க கூடாது. ரெண்டாவது, நம்ம எப்படியாவது பணம் சம்பாதிச்சிருந்தாலும் கடவுள்கிட்ட வந்து ஒரு மன்னிப்பு கேட்டு அவருக்கு இந்தாப்பா உங்களுக்கு ஒரு பங்கு அப்படின்னு கொடுத்துடணும்னு சொல்லி முதல்ல போய் காணிக்க போடுற இடம் வந்து கோயில் தான். இதை நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. எனவே வந்து காணிக்கைகள் குவிகிறதுல வந்து ஒன்றும் ஆச்சரியமே கிடையாது. இது போக சாதாரண மக்களுடைய பொருளாதாரமும் கோயிலில் ஏகமாக போய் சேருது. அப்போ நிறைய தங்க காசு இருந்தது, கோடிக்கணக்கில் பணம் இருந்ததுங்க 2 வருஷத்தில். இதுக்கு பிறகு அதிமுக ஆட்சி வந்த பிறகு உங்களுக்கு முக்கியமாக அவங்க ஜெயலலிதா அம்மையாருடைய காலத்திலேயே இந்த கோயிலை வந்து மறுபடியும் அவங்க இந்த உண்டியலை தூக்குற வேலையை பார்த்துட்டாங்க. அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளார கோயில் அவங்களே நீதிமன்றம் போய் அது கட்டுப்பாட்டுக்குள்ளே போச்சு. போன உடனே உண்டியல் போனோடனே மறுபடியும் அவர்கள் கையில் அந்த பொருளாதாரம் போயிடுச்சு. இடையில வந்து அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில நிறைய பிரச்சனைகள் வருது. முக்கியமாக தமிழ் பற்றுள்ள சைவ மக்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய பிரச்சனை. எது எதுலாம் பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால், அங்கே கனக சபைன்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது அங்கே உட்காந்து பாடல்கள் பாடி கடவுளை வழிபடுவதற்கான ஒரு மேடைன்னு சொல்கிறாங்க. அதை அதில் வந்து எல்லாரும் வரக்கூடாது அப்படிங்கிறது தீட்சிதர்களுடைய ஒரு நிலைப்பாடு. அதில் வந்து தாங்கள் மட்டும்தான் கடவுளுக்கு நெருக்கமானவர்கள், நாங்கள் பேசினா மட்டும்தான் கடவுள் வந்து கேட்க முடியும், நீங்கள் எல்லாம் பேசினா கேட்க முடியாது. நம்ம மக்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அது எங்கள் கடவுள், நாங்கள் பேசினாலும் கடவுள் கேட்கும், நாங்களும் பாடுவோம் அப்படின்னு ஆறுமுக நாவலர் அப்படிங்கிற ஐயாலாம் வந்து நிறைய போராடினார். அவரை வந்து வன்முறையாக கூட அவரை வந்து கையாண்டாங்க. அதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு சகோதரி அங்கே போய் பாடி அவங்களையும் இதே மாதிரி தான் அவங்க வந்து வன்முறையாக அங்கேருந்து அகற்றி பாடக்கூடாது அப்படின்லாம் வந்து பண்ணாங்க. அப்புறம் நெருக்கி போய் வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்களான்னு கேட்டால், இல்லை இல்லை இல்லை, நாங்கள் வந்து இந்த பூஜை நேரம் அது இது இந்த நாள் இந்த சடங்கு அதனால நாங்கள் சொன்னோம், மற்ற நேரம் சொல்ல மாட்டோம், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அல்டிமேட்டாக என்னன்னு கேட்டால் அவங்கள தவிர வேறு யாரும் வந்து அந்த பூஜைகளை செய்யக்கூடாது, பாடல்களை பாடக்கூடாது, முக்கியமாக தேவாரம் இந்த மாதிரியான தமிழ் பாடல்களை எல்லாம் வந்து பாடக்கூடாது. இதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. இந்த மாதிரி சர்ச்சைகள் வந்து அடிக்கடி வந்து அந்த கோயிலை ஒட்டி நடந்துக்கிட்டே வந்தோடனே மறுபடியும் வந்து இந்த ஹிந்து என்டோமெண்ட் போர்டில் வந்து கணக்கு கேட்குறாங்க. சரி, நீ எல்லாம் சரி, ஆனால் வந்து நீ வந்து கணக்கு கொடு, முதல்ல இந்த கோயிலுக்கான வருமானம் பற்றிய கணக்கு கொடு அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து அவங்கள உள்ளேயே விட மாட்டாங்க, வரவு செலவு கணக்கு பார்க்கவே விட மாட்டாங்க. இப்போ அவங்களும் வந்து கோர்ட்டுக்கு போகிறத தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிற நிலைமையில தான் இப்போ மீண்டும் நீதிமன்றத்தில் இந்த கோயில் பற்றிய விவகாரம் முன்னுக்கு வந்திருக்கு. என்னன்னு கேட்டால், இந்த 2014 இந்த உண்டியலை தூக்கிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு பிறகு இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ கணக்கு கேட்டால் நீதிமன்றத்தில் இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கணக்கு அப்படிங்கிறது இந்து அறநிலையத்துறை ஆணையர் அதிகாரிகளெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி அடைய வைத்து விட்டது. இவங்க வந்து 2 வருஷத்தில் அத்தனை கோடி கணக்கு வருமானம் வந்த இடத்துல இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து கோடிக்கணக்கில் வருமானம் காட்டாங்க. 3 கோடியையும் தாண்டி ஹிந்து என்டோமெண்ட் போர்டோட கணக்கில் அது வந்தது. இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, 2014க்கு பிறகு அந்த உண்டியல் எடுத்துட்டாங்க இல்லையா, அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வெறும் 2 லட்சம் தாங்க வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 3 கோடி எங்கே இருக்குது? இப்போ 10 வருஷம் ஆச்சு, 2 லட்சம் எங்கே இருக்குது? சரி, அப்படின்னா இந்த கோயிலில் வந்து வருமானமே வர்றது இல்லையா அப்படின்னு செல்வாக்கிழந்து போயிடுச்சா அந்த கோயில்? கோயிலுங்கிறது வருமானத்தோடு தொடர்புள்ளது, காணிக்கை இல்லாமல் இறை வழிபாடு இல்லை, அதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்துக்குமே வந்து காசு தட்சணைன்னு ஒன்று வைக்காம நீங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ண முடியாது, பூஜை பண்ண முடியாது. அப்புறம் தட்சணை கொடுக்கறதுங்கிறது கேட்டு தான் கொடுக்கணும்னு இல்லை, நம்ம மக்கள் தானாக வந்து தட்சணையோடு தான் வந்து போவாங்க இல்லையா? போய் தான் வந்து இன்னார் பேருக்கு பண்ணணும், இன்னார் பேருக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போக அவர்களே என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல பணக்காரர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இவங்க வந்து சொல்லுவாங்க, இன்னென்ன பூஜையை நீ பண்ணணும், இன்னென்ன பரிகாரத்தை நீ பண்ணணும், இன்னென்னதெல்லாம் வந்து நடக்கணும், அந்த நேரத்தில் வந்து இந்த இங்கே நடக்கக்கூடிய பூஜையில் வந்து உன் பேரை சொல்லி நாங்கள் பூஜை பண்ணுறோம், உனக்கு வந்து நாங்கள் இதை அனுப்பி வைக்கிறோம், இந்த பிரசாதத்தை அனுப்பி வைக்கிறோம், இப்படி பல்வேறு வகையில் அதாவது தொட்டா காசு தான் அவங்க. அது வசதியானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இதை நம்பக்கூடியவர்களை வந்து அவங்க வந்து பொருளாதாரம்னு ஒன்று இல்லாமல், தட்சணைன்னு ஒன்று இல்லாமல், காசுன்னு ஒன்று இல்லாமல் இங்கே வந்து எதுவுமே நடக்கிறதில்ல. ஆனால் அவர்கள் கவர்மெண்ட் கணக்கு அப்படின்னு சொல்லி இதுக்கிடையில் நிறைய அங்கே தங்க கட்டிகள் காணா போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் நாம் ஏன் இப்போ உங்கள்கிட்ட எடுத்து சொல்கிறோம், மக்கள்கிட்ட இதை ஏன் எடுத்து சொல்கிறோம்? இப்போ கோர்ட் ஆர்டர் பண்ணியிருக்கு, நீ வந்து வரவு செலவு கணக்கை இத்தனை ஆண்டுகளுக்கான உண்டியல் எடுக்கப்பட்ட பிறகு நீ வந்து அந்த கணக்கை வந்து நீ நீதிமன்றத்தில் கொடுக்கணும். அப்புறம் தீட்சிதர்கள் வந்து ஒரு ஒரு 1000 2000 குடும்பங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வேறு என்ன வருவாய் இருக்குது, வேறு என்ன வருமானத்தில் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படிங்கிற விபரத்தை வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு சொல்லணும் அப்படின்னு நீதிமன்றம் இன்றைய தினம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கு. இது இவர்கள் இவ்வாறு இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த கோயில் ஒன்று போதும் தங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் பாருங்க, அவங்களுடைய நிலையே பாருங்க. இதற்காக அவங்க சமூகத்துக்குள்ள அவங்க குழந்தை திருமணத்தையே நடத்துறாங்க. இது அந்த சமூக பெண்களுக்கே இழைக்கப்படக்கூடிய அநீதி அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ அண்மையில் வந்து தீட்சிதர்கள் குழந்தை திருமணம் தடை சட்டம் இருக்குது, குழந்தை திருமண தடை சட்டம் அமுல்ல இருக்குது. ஆனால் தீட்சிதர்களால் மட்டும் அதை பண்ண முடியுது. யாருடைய ஆசையோட யாருடைய ஆதரவோடன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய ஆளுநர் ரவி அவர்கள் அதை ஆதரித்து பேசினார். அதை விட மோசம், நானும் குழந்தை திருமணம் தானே பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு வேற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொன்னார். நம்ம எல்லாம் மறந்திருக்க மாட்டோம். எப்படிப்பட்ட ஒரு பிற்போக்கான, அதாவது ஒரு பக்கம் மக்களுடைய பணம் சுரண்டப்படுகிறது, இன்னொரு பக்கம் அந்த சமூகத்தினுடைய பெண்களுடைய வாழ்க்கை, குழந்தைகளுடைய வாழ்க்கை என்பது இந்த பிற்போக்குத்தனமான கருத்துக்களால் சீரழிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம சுட்டிக்காட்ட கடமைப்பட்டு இருக்கிறோம். இவர்கள் சொல்லுகின்ற இந்த பக்திக்கு பின்னால், பக்தி என்பது வந்து அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் எந்த கடவுளை வேண்டுமானாலும் வணங்கலாம், எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் போகலாம், பக்தியை நீங்கள் கொண்டாடலாம், அது வேறு விஷயம். ஆனால் உங்களுடைய பக்தியை பயன்படுத்தி ஒரு சிறு கூட்டம் உங்களை சுரண்டி வாழ்வதை இனி எத்தனை காலத்துக்கு நீங்கள் அனுமதிக்கப் போகிறீர்கள்? இதுதான் நாம் கேட்க விரும்புகிற கேள்வி. இப்போ இந்த தீட்சிதர்கள் சொல்லுவது ஒரு பொய் கணக்கு அப்படிங்கிறது குழந்தைக்கு கூட புரியும். இது அப்பட்டமான ஒரு பொய் கணக்கு அப்படிங்கிறத யார் வேண்டுமானாலும் உணர முடியும். இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார மோசடியை நாம் பக்தியின் பெயரால் அனுமதித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிற விஷயம். இன்னொன்று அழுத்தமாக சொல்ல விரும்புகிற விஷயம், இப்போது புரிந்து கொள்ளுங்கள், ஏன் பிஜேபி இந்து அறநிலையத்துறையை டார்கெட் பண்ணுது, இந்து அறநிலையத்துறை வரக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி ஏன் ஒரு பெரிய அஜெண்டாவாகவே வைத்து இயங்குகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி உங்களோடு பகிரப்படுகிறது. பார்ப்போம்.